Prabanja Sakthi T V.
Video twenty four. கடமை மாத இதழ் டிசம்பர் இரண்டாயிரத்து நான்கு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Benefit of reciting hymns. A soldier wears armor to protect himself against physical injury in war, and a devotee can, in the same manner, chant mantras to overcome obstacles in life.
நல்லவற்றை நினைப்பதாலும் பேசுவதாலும் நன்மை ஏற்படுகின்றது. தினமும் திருக்குறள் படிக்கும் தமிழன் வாழ்க்கையில் அடைய முடியாதது எதுவும் இல்லை.
செய்தி: First woman Air Marshal, promoted to the I A F's second highest rank, Air Marshal Padmavati Bandyopadhyay, as Director General of Medical Service, becomes the Air Force's first woman three-star general officer.
ஆண் ஆதிக்கத்தை எதிர்த்து நின்று ஜெயித்த பெண்களில் இவரும் ஒருவர்.
செய்தி: Bush retains the White House, Kerry concedes defeat. "Congratulations, Mister President," the Massachusetts senator said in a call that lasted less than five minutes. Mister Bush told Mister Kerry, "I think you were an admirable, honorable opponent."
அமெரிக்கர்களின் இந்த உயர்ந்த ஜனநாயக பண்பு நம் நாட்டு தலைவர்களுக்கு எப்போது வரும்?
செய்தி: Petrol, diesel prices hiked, L P G to cost rupees twenty more. The Minister for Petroleum and Natural Gas, Mani Shankar Aiyar, said the left parties had agreed that there was a compulsion to raise prices because international crude oil shot up to over fifty-five dollars a barrel.
மத்திய அமைச்சர் சொன்ன காரணங்களை இடதுசாரி கட்சிகள் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் மூச்சு திணறும் நடுத்தர வகுப்பு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
செய்தி, not completing term is my only regret, the governor, P S Rammohan Rao said, his only regret was not completing the full term of five years in office.
ஆளுநர் ராம்மோகன் ராவ் தமிழ்நாட்டில் பதவி பிரமாணம் செய்து வைத்த அமைச்சர்களில் எத்தனை பேர் பதவிக்காலம் முடியும் முன்பே பதவியிலிருந்து நீக்கப்பட்டார்கள் என்பதையும் அவர் நினைத்து பார்க்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு, திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் இரண்டு, வான் சிறப்பு. குறள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூம் மழை. பொருள், உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைத்துத் தருவதோடு பருகுவார்க்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும்.
துப்பார்க்கு உண்பவர்க்கு, துப்பு ஆய உண்ணக்கூடிய, துப்பு ஆக்கி உணவுப் பொருட்களை உண்டாக்கி, துப்பு ஆயதும் உணவாக ஆக்கியிருப்பதும். உரையாசிரியர்கள் தற்போது புழக்கத்தில் இல்லாத வார்த்தைகளுக்கு பொருள் எழுதியிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும்.
அடுத்த தலைப்பு, இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். திராவிடர்களோடு போரிட்டு அவர்களை வென்றபின் ஆரியர்கள் தங்கள் இந்து மதத்தை திராவிடர்கள் மத்தியில் ஏன் பரப்ப வேண்டும்? பலாத்காரத்தால் திராவிடர்களை நிரந்தரமாக அடக்கியாள முடியாது என்பதை ஆரியர்கள் உணர்ந்தனர். திராவிடர்களின் கடவுள் நம்பிக்கை தங்கள் கட்டுப்பாட்டில் இருந்தால் அவர்களின் மனதையும் எண்ணங்களையும் நிரந்தரமாக கட்டுப்படுத்தி விடலாம் என்ற உண்மையை ஆரியர்கள் தெரிந்து கொண்டனர். இந்து மதத்தை திராவிடர்கள் மத்தியில் பரப்பி திராவிடர்களின் கடவுள் நம்பிக்கையை ஆரியர்கள் விலைக்கு வாங்கிவிட்டனர். காலப்போக்கில் இந்து மதத்தை கடைபிடிக்கவும் அதன்படி வாழவும் ஆரியர்களின் வழிகாட்டுதலும் தலைமையும் தங்களுக்கு தேவை என்ற நிலைமை திராவிடர்களுக்கு ஏற்பட்டது. இந்து மதத்தில் சேர்ந்த பின் திராவிடர்கள் கடவுளை வணங்கும் போது அந்த மதத்தை உருவாக்கி கொடுத்த ஆரியர்களையும் சேர்த்து வணங்க ஆரம்பித்து விட்டனர். இப்படி எதிரும் புதிருமாக இருந்த இரண்டு இன மக்களை ஒன்றாக வாழ வைத்தது இந்து மதம்.
அடுத்த தலைப்பு, திராவிடர் பெருமை.
மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து சிந்து சமவெளிக்கும் தென்னிந்தியாவுக்கும் வந்த மக்கள் திராவிடர்கள், தமிழர்கள் என்று பெயர் பெற்றார்கள் என்பது வரலாறு கூறும் உண்மை. ஹரப்பா பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட மனித மண்டை ஓடுகளின் அமைப்பு சிந்து சமவெளியில் வாழ்ந்த மக்களுக்கும் தற்போது தென்னிந்தியாவில் வாழும் திராவிட இன மக்களுக்கும் உள்ள ஒற்றுமையை நிரூபித்துள்ளது.
ஹரப்பா பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கும் தென்னிந்தியாவில் வாழ்ந்த மக்களுக்கும் கடவுள் நம்பிக்கை வழிபாட்டு முறைகளில் மிகப்பெரிய ஒற்றுமை காணப்படுகிறது. இந்த ஒற்றுமைகளின் அடிப்படையில் சில வரலாற்று ஆசிரியர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் என்பது திராவிடர்களின் நாகரிகமே என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். ஹரப்பா நாகரிக மக்களின் உயர்வுக்கு மண்ணுக்குள் புதைந்து கிடக்கும் நகரங்களும் மற்ற வரலாற்று சின்னங்களும் சான்றாக அமைந்துள்ளன. ஹரப்பா, மொஹஞ்சதாரா ஆகியவை சிந்து சமவெளி திராவிடர்களின் இரட்டை தலைநகரங்களாக இருந்திருக்க வேண்டும்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. இன்றிலிருந்து ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் பாஞ்சியா என்ற நிலப்பரப்பு உடைந்து தற்போது உள்ள கண்டங்கள் தோன்றின. அதேபோல் தற்போது உள்ள மகா சமுத்திரங்களும் உருவெடுத்தன. இந்திய துணைக்கண்டம் ஆசிய கண்டத்தோடு இணைந்துவிட்டது. அண்டார்டிகா மற்றும் ஆஸ்திரேலியா கண்டங்கள் பிரிந்துவிட்டன. மிக அண்மை காலத்தில் கண்டங்கள் அனைத்தும் வடக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. A noun or pronoun which is the subject of a verb is in the nominative case. Example, he saw a girl, he. When a noun or pronoun is used as the object of a verb, it is said to be in the objective case. I like potatoes, potatoes. A noun or pronoun which comes after a preposition is said to be in the accusative case. Sekhar spoke to Geeta, Geeta. Be a man of quotations. People who take no pride in the noble achievements of remote ancestors will never achieve anything worthy to be remembered with pride by remote descendants. Anger blows out the lamp of the mind. When people agree with you without argument, be sure that you are wrong.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். My my நான், ஹம் ஹம் நாங்கள், தும் தும் நீ, ஆப் ஆப் நீங்கள், வே வே அவர்கள் அவைகள். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். My Gopal who, my Gopal who நான் கோபாலாக இருக்கிறேன். ஹம் ஜவான் ஹை, ஹம் ஜவான் ஹை நாங்கள் இளைஞர்களாக இருக்கிறோம். தும் கஹா ஹோ, தும் கஹா ஹோ நீ எங்கே இருக்கிறாய். ஆப் கவுன் ஹை, ஆப் கவுன் ஹை நீங்கள் யாராக இருக்கிறீர்கள். வே நாராஸ் ஹை, வே நாராஸ் ஹை அவர்கள் கோபமாக இருக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனப்படி நாட்டின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அரசு பணியாற்ற அந்த பகுதியில் உள்ளவர்களை மட்டும் தேர்ந்தெடுக்க நியமிக்க சட்டம் இயற்றும் உரிமை பாராளுமன்றத்திற்கு உண்டு. அரசு பணிகளில் மொத்தமுள்ள காலி இடங்களில் சில இடங்களை சமூகத்தில் பின்தங்கிய வகுப்பினருக்கு ஒதுக்கீடு செய்யும் உரிமை அரசுக்கு உண்டு. மதம் சம்பந்தப்பட்ட பணிகளில் அந்த மதத்தை சார்ந்தவரையே தேர்ந்தெடுக்க நியமிக்க வேண்டும் என்று உத்தரவிட அரசுக்கு உரிமை உண்டு. அரசு பணிகளில் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் அளிக்க அவர்களுக்கு இடஒதுக்கீடு செய்யும் உரிமை அரசுக்கு உண்டு. அரசு பணிகளில் ஓராண்டில் ஒதுக்கீடு செய்யப்படும் இடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் இருந்தால் அடுத்த ஆண்டில் அவை பூர்த்தி செய்யப்பட அரசு இடஒதுக்கீட்டின் உச்சவரம்பான ஐம்பது சதவிகிதத்தையும் கடக்கலாம்.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
மன உறுதியோடு கடவுள் இல்லை என்று சொல், பகுத்தறிவாளன் என்று போற்றப்படுவாய். உன் மன உறுதிக்கு கடவுள் வழங்கும் சன்மானம் அது.
அடுத்த தலைப்பு காதல் குறிப்புகள்.
நான் இரண்டு ஆண்டுகள் லயோலா கல்லூரி ஹாஸ்டலில் தங்கியிருந்த போது புதிதாக காதல் முளைக்க வாய்ப்பு வளமாக இருக்கவில்லை. மாலையில் ஒரு மணி நேரம் டைப்ரைட்டிங் படிக்கச் சென்றேன். என்னடா இது, உருப்படியான சரக்கு ஒன்றும் இல்லையே என்று நண்பன் ஸ்ரீதரிடம் அலுத்து கொண்ட போது வாராது வந்த மாமணியாய் அவளின் முன்னால் காட்சியளித்தாள். எல்லா பெண்களுக்கும் கை, கால், கண், மூக்கு இருக்கும். இது ஒன்றும் அதிசயம் இல்லை. ஆனால் எந்த பெண் காதல் உணர்வை தூண்டுகிறாளோ அவளிடம் இருப்பது எல்லாமே அதிசயம்தான். நல்ல உயரம், நிதானமான சதைப்பிடிப்பு, நீளமான கூந்தல், உடம்பு முழுவதும் இருந்த காதல் அவள் கண்கள் வழியாக மடை திறந்த வெள்ளம் போல் வெளிப்பட்டது. அவளுக்கு தேவையான காதல் என்னிடம் இல்லை, எனக்கு தேவையான காதல் அவளிடம் ஏராளமாக இருந்தது. காதல் போக்குவரத்து தினமும் அதிகரித்தது. எப்போதாவது அவள் வராவிட்டால் மனம் வாடி போகும். என்ன மச்சி, உன் ஆளை காணோம். ஸ்ரீதர் என்னை பாதி கேலியாக பாதி இரக்கத்துடன் பார்ப்பான். ஆனால் மீண்டும் வந்துவிட்டால் ஏற்பட்ட வாட்டத்துக்கு ஈடுகட்டும் வகையில் வட்டியும் முதலுமாக அள்ளி தந்து விடுவாள். பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறை காரணமே இல்லாமல் இடது பக்கம் திரும்பி என்னை பார்ப்பாளே, அதற்கு பெயர் காதல் இல்லை என்றால் வேறு என்னவாம்? அவளை பற்றிய கற்பனையில் ஈடுபட்டதால் சாப்பாட்டு டோக்கனுக்கு பதிலாக டூத் பிரஷை எடுத்துக்கொண்டு டைனிங் ஹாலுக்கு ஓடினேன். நல்ல வேளை பாதி தூரம் போனதும் காதல் போதை இறங்கி இந்த உலகத்துக்கு வந்து என் கோமாளித்தனத்தை உணர்ந்தேன். ஸ்ரீதர் சிரித்தான். ஒரு நாள் அவள் பின்னாலேயே அமைந்தகரை ரோட்டில் நடக்க ஆரம்பித்தேன். அவ்வப்போது திரும்பி பார்த்து கொண்டாள். ஸ்ரீதர் சொன்னது என் கன்னத்தில் அறைவது போல் இருந்தது. டேய், எல்லோரையும் போல் நீயும் ஃபாலோ பண்ணும் வேலையைத்தானே செய்கிறாய்? இல்லை, எல்லோரையும் போல் நான் அல்ல. அன்றிலிருந்து அவளை மட்டுமல்ல, எந்த பெண்ணையுமே ஃபாலோ பண்ணும் வேலையை நான் செய்யவில்லை. ஆனால் மனம் மட்டும் அமைந்தகரை பெண்ணை ஃபாலோ பண்ணி கொண்டுதான் இருக்கிறது. இதய துடிப்பை எப்படி நிறுத்த முடியும்?
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் வலிமை மிக்க ஓர் அமைப்பு என்பது உண்மைதான். அதற்கு காரணம் சமூகத்தின் அங்கத்தினர்கள் சமூகத்தை காப்பதற்காக வழிநடத்துவதற்காக உருவாக்கியுள்ள சட்டத்திட்டங்கள். அநியாயம் என்னவென்றால் இந்த சட்டங்கள், சம்பிரதாயங்கள், நெறிமுறைகள் உருவாக்கியவர்கள் மீதே பாய்ந்து அவர்களை பலிக்கடாவாக்கிவிடும். வரம் கொடுத்த சாமியின் தலையில் கை வைத்த கதைதான். கைகேயிக்கு கொடுத்த வரத்தை காப்பாற்ற தசரதன் ராமனை காட்டுக்கு அனுப்பும் நிலை வந்தது. வரத்தை கொடுத்தவன் உயிரை விட்டுவிட்டான். அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்ற சட்டம் மன்னனாகிய அவனையும் கட்டுப்படுத்தியது. மக்கள் கொதித்தெழுந்தார்கள். ஆனால் மக்கள், மன்னன் எல்லோரும் சேர்ந்து சட்டத்தை மாற்ற முடியவில்லை. வரம் பெற்ற கைகேயி ராமனிடம் கெஞ்சினாள். நான் வரத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், நீ காட்டுக்கு போக வேண்டாம். ராமன் மனம் அவள் வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளவில்லை. மன்னர் கொடுத்துவிட்ட வரம், அதை அவரே விரும்பினால் கூட திரும்ப பெற முடியாது. நான் ஆணையை ஏற்று காட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி எல்லோரும் கண்ணீர் விட்டு கதற ராமன் காட்டுக்கு போய்விட்டான். ஒரு மன்னன் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், தந்தையின் ஆணையை மகன் நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் சட்டம் வகுத்தது மன்னர் தலைமையில் கூடிய மக்கள் சமூகம்தான். சமூகம் சிறப்பாக ஒழுக்கத்தோடு உயர்வாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில்தான் சட்டத்தை இயற்றினார்கள். ஆனால் அந்த சட்டத்தை ஒருவர் சுயநலத்திற்காக பயன்படுத்திய போது சமூகமே விரும்பியும் அதன் செயல்பாட்டை நிறுத்த முடியவில்லை. சமூகத்தின் சட்டம் சமூகத்தையே பரிதாப நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. இந்த நிலையை மாற்ற முடியுமா? முடியாது. சமூகம் இருக்க வேண்டுமானால் சமூகம் அதற்கான விலையை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். ஒன்று, இந்த உலகம் விரைவில் அழிந்துவிடும் என்று சிலர் சொல்கிறார்களே, அப்படி நடக்குமா? இரண்டு, உங்கள் குடும்பத்தில் யாராவது அரசியலில் இருந்தார்களா? மூன்று, உங்களுடைய ஃபர்ஸ்ட் நைட் அனுபவம் பற்றிச் சொல்வீர்களா?
பிரபஞ்ச சக்தி இருக்கும் வரை இந்த பிரபஞ்சம் இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் மாறிக்கொண்டே இருக்கும். பிரபஞ்சத்தின் ஓர் அங்கமான இந்த உலகமும் அப்படித்தான். என்னுடைய தாத்தா, அதாவது அம்மாவின் அப்பா, காலஞ்சென்ற திரு முத்துப்பட்டவராயன் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். அதை நான் பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் நைட் ஃபெயிலியர். என் மனைவி சிரித்தாள். போதுமா? மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.